குழந்தை பெறாத தாய், இது ஒரு குடும்ப கதை. ஏண்டி நாசமாக போனவள, இங்கே என்னோட ரூமில் தண்ணி வைக்கக்கூடாது? தண்ணி இல்லாமல் நான் சாவணும், அதுதானே உன் நினப்பு? சீக்கிரமாக தண்ணி கொண்டாடி என்று கத்தி கொண்டிருந்தாள் ரேவதியின் மாமியார். ரேவதிக்கும் ராகேஷுக்கும் கல்யாணமாகி பதினைந்து வருடங்கள் ஓடிவிட்டன. திருமணமான புதிதிலே இப்படியெல்லாம் இல்லை. மாமனார் மாமியார் இருவரும் பாசமாகத்தான் இருந்தனர். ஆண்டுகள் உருண்டு ஓட ரேவதிக்கு குழந்தை பேறு கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருக்கும் வேளையில் மாமனாரின் இறப்பும் மகனுக்கு குழந்தை இல்லாமல் போனதற்கு காரணம் இவள்தான் என்ற கோபமும் சேர்ந்து கொண்டதால் தன் வெறுப்புகளையும் வருத்தங்களையும் ரேவதியின் மேல் கடுமையான வார்த்தைகளை வீசி வீசியே தீர்த்து கொள்கிறாள் ரேவதியின் மாமியார். ராகேஷும் இப்பொழுதெல்லாம் இவளை கொஞ்சம் கூட கண்டுகொள்ளாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்றே இருக்கிறார். இதோ கொண்டு வராத்த என்றபடி தண்ணீர் செம்போடு ஓடினாள் ரேவதி. தண்ணி தாகம் எடுத்து அடங்கின பிறகு கொண்டு வா, நாளைக்கு நான் செத்த பிறகு தான் எடுத்துக்கிட்டு வருவ போல. இந்த வீட்டில் ஒரு வேலையாவது உருப்படியாக செய்கிறியா நீ? தண்டம் தண்டம், உன்னை வச்சு சோறு போடுறதே தண்ட செலவு. என் பையனுக்கு வேற கல்யாணம் பண்ணலான்னு நினச்சா நீ இருக்கிறச்ச எப்படிங்கிற, செத்தாவது தொலையேன் என்று சொற்கள் என்னும் அம்புகளால் ரேவதியை குத்தி குத்தி கிழித்து கொண்டிருந்தாள். இதையெல்லாம் கேட்டும் அமைதி காக்கும் கணவனை பார்த்து கண்ணீர் மட்டுமே விட முடிந்தது அவளால். அம்மா அப்பாவிடம் போய்விடலாம் என்றால் அவர்கள் உயிரோடு இல்லை. ஒரே ஒரு அண்ணன், அவனுக்கும் திருமணமாகி பத்து வருடம் கழித்து பல பல சிகிச்சைகளுக்கு பிறகு அண்ணி இப்போதுதான் உண்டாகியிருக்கிறாள். அவர்களுக்கு எப்படி தொல்லை கொடுப்பது என்று எண்ணி எல்லாவற்றையும் பல்லை கடித்து கொண்டு பொறுத்து கொண்டு வாழ்ந்து வருகிறாள். ஒரு நாள் எப்போதும் போல வீட்டு வேலைகளில் மூழ்கியிருந்த ரேவதிக்கு அண்ணனிடமிருந்து போன் வந்தது. ஹலோ அண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? அண்ணி எப்படி இருக்காங்க? உடம்பு சாதாரணமாக இருக்காண்ணா? நல்லா சத்துள்ள சாப்பாடாக சாப்பிட சொல்லுங்க அண்ணா. அண்ணியை உடம்ப பார்த்துக்க சொல்லுங்க. ச்சே, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே போகிறேன் பாருங்களேன். டாக்டர்கிட்ட செக்கப் போனீங்களா? எப்போ டியூ டேட் கொடுத்துருக்காங்க என்று கேள்வி மேல் கேள்விகள் கேட்டாள் மகிழ்ச்சியோடு. ஆமாம்மா ரேவதி, டாக்டர்கிட்ட போகணும், அதை பற்றி தான் சொல்ல ஃபோன் பண்ணினேன். உங்கள் அண்ணியோட கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக இருக்காம், பெட் ரெஸ்ட்டு வேணுமா? இப்போது ஆறு மாதம்தான் ஆகுது, டெலிவரி வரைக்கும் பெட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. என்னால் ஒருத்தனா ஆபீஸ் வேலை வீட்டு வேலை ரெண்டையும் கவனிக்க முடியலம்மா. அதோட உங்கள் அண்ணியை சுத்தமாக கவனிக்க முடியாமல் போயிடுச்சு. நீ வர முடியுமாம்மா? அண்ணியை பார்த்துக்க வருவியாம்மா? உங்கள் வீட்டில் உனக்கு ஏதாவது பிரச்சனை இல்லைன்னா இந்த உதவியை செய்யேம்மா என்றார் நடுங்கும் குரலோடு. என்னண்ணா இப்படி கேட்டுட்ட? இங்கே எனக்கு என்ன குழந்தையா குட்டியா? என் கணவரை பார்த்துக்க அவரோட அம்மா இருக்காங்க. நான் இங்கே இருக்கிறதே தண்டம்தான். உனக்காச்சும் உதவியாக இருக்க முடிஞ்சதே, அதை நினச்சாலே சந்தோஷம்தான். கண்டிப்பாக வரேன்னா என்று கூறிவிட்டு ஃபோனை வைத்தாள். நான் இங்கிருந்து போனா இவங்களுக்கு சந்தோஷம்தானே, வருத்தப்படவா போகிறாங்க என்று மனதுக்குள் நினைத்து சிரித்து கொண்டாள். கணவரிடமும் மாமியாரிடமும் அண்ணன் சொன்னதை பற்றி கூறினாள். கணவன் சரி என்றான் ஒற்றை வார்த்தையில். மாமியாரோ, பாருடா இவளுக்கே குழந்தை இல்லையா, இவ போய் புள்ளத்தாச்சிக்கு உதவி செய்ய போகிறாளாம். உருப்பிட்ட மாதிரி தான். ஆனால் இதுலேயும் ஒரு நல்லது இருக்குது. என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கட்டி வைக்கலாம். போம்மா போ போ போய் தொலை முதல்ல என்று வார்த்தை வாளை வீசினாள். அடுத்த நாளே அண்ணன் வீட்டிற்கு பஸ் ஏறி விட்டாள் ரேவதி. வீட்டினுள் நுழைந்தாள். அண்ணன் வீட்டை பெருக்கிக் கொண்டிருந்தான். அண்ணா இப்படி கொடு, நான் பார்த்துக்கிறேன், நீ நிம்மதியாக ஆபீஸ் போயிட்டு வா என்றபடி தொடப்பத்தை வாங்கி கொண்டாள். அண்ணி மிகவும் சோர்வாக இருந்தாள். அவளை மிகவும் அக்கறையோடு கவனித்து கொண்டாள். நேரா நேரத்திற்கு சத்துள்ள ஆகாரத்தை கொடுத்தாள். துணிகளை துவைத்தாள். வீட்டு வேலைகளை பம்பரமாக செய்தாள். அண்ணி, உங்க வயித்தை தொட்டு பார்க்கவா? குழந்தை உதைக்கிறச்சே சொன்னீங்களே என்றாள் ஆசையாக ஒரு நாள். ஒரு தடவை என்ன, ஒவ்வொரு முறையும் உதைக்கும் போதும் தொட்டுப்பாரு ரேவதி. குழந்தை இல்லாத கஷ்டத்தை பத்து வருஷமாக அனுபவிச்சவனா. உன்னோட வலியும் வேதனையும் ஏக்கமும் எனக்கு நல்லா புரியும். எனக்கு இதோ இதோ இப்போ தொடு இப்போ தொடு உதைக்கிது பாரு என்று ரேவதியின் கையை அவளின் மேடான வயிற்றின் மேல் இழுத்து வைத்தாள். கையை உதைத்தது குழந்தை. ரேவதியின் முகமும் அகமும் ஒரு சேர மலர்ந்தன. உதை வாங்கிய தன் கைக்கு ஓராயிரம் முத்தம் கொடுத்தாள். அண்ணி அண்ணி என்று பாசமாக பார்த்து கொண்டாள். அண்ணனும் அண்ணியும் அவளிடம் பாசமாகவே இருந்தனர். என்னையே கவனிச்சுக்கிட்டு இருக்கியே, போய் நேரத்துக்கு சாப்பிடு என்ற அன்பான வார்த்தைகளால் ரேவதியை கவனித்துக் கொண்டாள் அண்ணி. கணவனிடமிருந்து இவள் எப்படி இருக்கிறாள் என்று எந்த விதமான விசாரிப்பும் இல்லை. இவளே ஃபோன் பண்ணினாலும் ம் சரி நல்லாயிருக்கும் என்று ஒற்றை வார்த்தை பதிலே கிடைத்தது. கணவன் வீட்டை விட கனிவான பாசம் கிடைக்கும் இங்கு நிம்மதியாய் இருந்தாள் ரேவதி. டெலிவரி நேரம் வந்துவிட்டது. அழகான பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் அன்னிக்கு ஜன்னி வந்தது. அவளை காப்பாற்றுவதே பெரும்பாடாய் போனது. வீட்டிற்கு அழைத்து வந்த பிறகும் அண்ணி படுத்த படுக்கையாகவே தான் இருந்தாள். குழந்தைக்கு இனியா என்று பெயர் சூட்டினர். மூன்று மாதங்கள் இனிமையாகவே ஓடின. ஒரு நாள் அண்ணன், அம்மா ரேவதி, உன் கணவன் வேறொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டானாம்மா. என்னால் தானேம்மா உன் வாழ்க்கையே போச்சு. என்னோட சுயநலத்துக்காக உன்னை இங்கேயே வச்சுட்டேனம்மா, உன் வாழ்க்கையே இல்லாமல் ஆக்கிட்டேனம்மா என்று அழுதான். முதலில் அதிர்ந்தாள். பிறகு சுதாகரித்து கொண்டு, அட அண்ணா, இது நடக்கும்னு எனக்கு எப்பயோ தெரியும்.
டாக்டர் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னதுலேருந்து இது என் மாமியாரோட ஆசை. நான் அந்த நரகத்தில் தான் தண்டமாக இருந்தேன். இங்கே வந்த பிறகு தான் ஏதோ யாருக்காவது உதவியாக இருக்கேங்கிற ஃபீலிங்கில் நிம்மதியாக இருக்கேன். இதோ இந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு உன் வீட்டில் ஒரு வேலை செய்கிற விளாட்டம் மாவது நான் இருந்துடுறேன்னா கடைசி காலம் வரைக்கும் ப்ளீஸ்ண்ணா என்று அழுதாள் ரேவதி. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அண்ணி குழந்தையை தூக்கி கொண்டு தட்டு தடுமாறி எழுந்து வந்து, இந்தா ரேவதி, இந்த குழந்தைய புடி, இது இனிமே உன்னோட குழந்தை, இந்த வீடும் உன்னோட வீடு, வேலைக்காரி அது இதுன்னா பேசாதம்மா. என் உடம்பு இருக்கிற நிலமையில நான் இன்னும் எத்தனை வருஷம் இருப்பேனோ தெரியாது. இந்த குழந்தையும் என் கணவரையும் பத்திரமா பார்த்துக்கோ என்றபடி குழந்தையை ரேவதியிடம் கொடுத்து விட்டு சரிந்தாள். மருந்துகளும் மாத்திரைகளும் அவளை காப்பாற்றவே இல்லை. மறைந்தாள் இவ்வுலகை விட்டு. அன்றிலிருந்து குழந்தைக்கு அன்னையாகவே மாறினாள் ரேவதி. இனியா இனியா என்று தன் உயிரையே அவள் மீது வைத்து வளர்த்தாள். இனியா பள்ளி செல்ல ஆரம்பித்தாள். படு சுட்டியாக இருந்தாள். அத்தைமா அத்தைமா என்றே அழைத்தாள் ரேவதியை. பள்ளி விட்டு இனியா வர தாமதமாகிவிட்டாள் துடி துடித்து போவாள். இனியாவுக்கு காய்ச்சல் வந்துவிட்டாள் நான்கு நாளைக்கு சாப்பிட கூட மறந்து கவனித்துக் கொள்வாள். ரேவதியின் அண்ணன் கூட திட்டுவார். ரேவதி, நீ ரொம்ப பாசம் வைக்காதம்மா, வளர்ந்து வேற வீட்டுக்கு போகிற பொண்ணு, அப்புறம் நீ தான் ஏங்கி போய் கிடப்ப என்று. பரவாயில்லைண்ணா, ஏங்கி ஏங்கி செத்துட்டு போறனே, இந்த தங்கம் இங்கே இருக்கிற வரைக்கும், இல்லை இல்லை என் உசுறு என் உடம்புல ஒட்டி இருக்கிற வரைக்கும் பாசம் வச்சுக்கிட்டே தானா இருப்பேன் என்று பதிலளிப்பாள். இனியா கல்லூரியில் சேர்ந்து விட்டாள். ரேவதிக்கு ஐம்பத்தாறு வயது இருக்கும். ரேவதியின் கணவர் இறந்து விட்டதாக செய்தி வந்தது. அத்தையம்மா, நீங்கள் போக போறீங்களா என்றாள் இனியா. இல்லடா கண்ணு, எப்போ அவர் வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ அன்னைக்கே என்னை பொறுத்த வரையில செத்துட்டார். இப்போ செத்து இருக்கிற அந்த பொம்பளையோட புருஷன்தான் என்று கூறிவிட்டு கண்களை துடைத்து கொண்டு அன்றாட வேலைகளில் மூழ்கினாள். கல்லூரி முடிந்து வேலையில் அமர்ந்தாள் இனியா. அப்போது அறுபத்தைந்து வயதில் இருந்த இனியாவின் தந்தை இறந்தார். வீடு கவலைக்கடலில் மிதந்தது. ரேவதிக்கு அறுபது வயது ஆகிவிட்டதால் ஆடிப்போனாள். இனியாதான் தேற்றினாள். இனியா, எனக்கு வயசாயிடுச்சுமா, நீ எங்கள் அண்ணனுக்கு லேட்டாக பிறந்த, அதனால உனக்கு இருபத்தஞ்சு வயசுலேயே அப்பாவை இழந்து நிற்கிறேன். நீயாவது காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணி குழந்த குட்டினி சீக்கிரமாக பெற்று வளர்த்துடு. நானும் போயிட்டேன்னா நீ அனாதையா நிப்பம்மா. சீக்கிரமாக உனக்கு கல்யாணத்தை பண்ணணும். மாப்பிள்ளைய பார்க்கலாமா, இல்லை நீயே எதுவும் பார்த்து வச்சிருக்கியா என்றாள் ரேவதி ஒரு நாள். அத்தையம்மா, எனக்கு மாப்பிள்ளை நீங்களே பாருங்க, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், உங்களையும் சேர்த்து தான் அவர் ஏற்றுக்கணும் என்றாள் இனியா. இதெல்லாம் யாராச்சும் ஒத்துப்பாங்களா? நான் அந்த வீட்டில் தானே இருக்கேன், வாரா வாரம் வந்து பார்த்துக்கோ. சரியா உங்கள் அப்பாவோட நண்பரோட பிள்ளை இளங்கதிர், இதோ நாலு தெரு தள்ளி தான் இருக்கு வீடு. அவன் என்கிட்டையும் அப்பா கிட்டையும் கேட்டான், உனக்கு நல்லா தெரிஞ்சவன் தானே, நல்லா பையனாக வேற இருக்கான், முடிச்சிடலாம்னு உங்கள் அப்பா கூட என்கிட்ட சொன்னார். அவனை கல்யாணம் பண்ணிக்கிறியா? சரின்னு சொல்லட்டுமா என்றாள் மடமடவென்று ரேவதி. அத்தையம்மா, உங்களுக்கு சரின்னு பட்டதுன்னா எனக்கும் ஓகே தான் என்று கூறிவிட்டாள் இனியா. ஆனால் இளங்கதிரை அன்றே சந்தித்து தன் கண்டிஷனை சொன்னாள். இதை நானே சொல்லணும்னு நினச்சேன், நீயே சொல்லிட்ட என்றான் இளங்கதிர். இனியா நிம்மதியானாள். திருமண நாள் வந்தது. ஊரும் உறவும் கூடியிருந்தது. சடங்கு சம்பிரதாயங்களில் பெற்றோருக்கு பாத பூஜை பண்ணணும், பொண்ணு சைடில் யார் வரீங்க என்று புரோகிதர் அழைக்க, நான் என் அத்தை அம்மாவுக்கு தான் பாத பூஜை செய்வேன் என்றாள் இனியா. உறவுகள் முணுமுணுத்தன. முதலில் அவள் உன்னை பெத்தவளே இல்லை, அடுத்து அவளுக்கு குழந்தைகளே இல்லை, அவள் ஒரு மலடி, அது மட்டுமா கணவனும் இறந்துட்டான், எந்த தகுதியும் இல்லாதவளை மணமேடையில் போய் ஏற்றுவதா? கூடாது கூடாது என்றனர். நிறுத்துங்க, இவ தான் என் தாய், ஈ எறும்பு கடிக்காம கண்ணுக்குள்ளே வச்சு வளர்த்தவ. ஒரு குழந்தைக்கு எப்போது எது வேணும்னு அம்மாக்கு தான் தெரியும்னுவாங்க. எனக்கு என்ன வேணும்னு இவளை தவிர யாருக்குமே தெரியாது. அப்படின்னா இவங்க தான் எனக்கு அம்மா. அப்புறம் எப்படி இவ குழந்தை இல்லாதவன்னு சொல்லுவீங்க? எனக்காகவே என்ன வளர்த்து ஆளாக்குனதுக்காகவே தன் வாழ்க்கையை வாழும் இந்த தெய்வத்தை தரக்குறைவாக பேசுகிறவங்க இங்கே யாருமே இருக்கக்கூடாது. நான் ஒத்துக்கவே மாட்டேன். அத்தையம்மா, இல்லை இல்லை அம்மா, வாங்கம்மா வாங்கங்க, நான் உங்களுக்கு பாத பூஜை செய்கிறேன் என்று அழைத்தாள் இனியா மணமேடையிலிருந்து. அம்மா என்ற இனியாவின் குரலை கேட்டதும் அறுபது வயது ரேவதியின் வயிற்றில் குழந்தை அசைந்தது. மார்பகங்கள் பாலை சொரிந்தன. தாய்மையின் அனைத்து சுகங்களும் அவளுக்கு கிட்டின. அனுபவித்தாள் ஆனந்தமாக. இனியாவை அணைத்து ஆனந்த கண்ணீர் சொரிந்தாள். மணமேடை தூணில் சாய்ந்தபடி திருமணம் முடியும் வரை கண்ணிமிக்காமல் பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். அச்சதை தூவி வாழ்த்தினாள். அன்றிரவு அன்னையாகிவிட்ட மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீரோடு உறங்கச் சென்றவள் ஆழ்ந்த நிரந்தரமான உறக்கத்திற்கே சென்று விட்டாள்.